திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது திரு அண்ணாமலை, திருவண்ணாமலை. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ, பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ, மண்ணார்ந்தன அறிவித்தீரன் மடலை முழவு அதிரும், மண்ணார்ந்தன வருவீத்திரன் மடலை முழவு அதிரும், அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே, அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன், அந்த உண்ணாமலை என்னும் திருப்பெயருடைய உமை அம்மையோடும் உடனாக எழுந்தருளியவரும் தன் இடப்பாகம் முழுவதும் பெண்ணாகிய சிவபெருமானது மலை. அதான் பெண்ணாகிய பெருமான் மணி, பெண்ணாகிய பெருமாள் மலை திருமாமணி திகழ, மண்ணார்ந்தன வருவீத்தீரன் மழலை முழவு அதிரும். அதாவது மலைகளிலிருந்து அடித்து வரும், அந்த மலைகளிலிருந்து அடித்து வரும் அழகிய மணிகள் சுடர்விட மண்ணை நோக்கி வருவனவாகிய அருவிகள், மலையிலிருந்து அருவிகள் கொட்டுறது இல்லையா, அந்த அருவிகளில் இந்த அழகிய மணிகளும் சுடர்விட்ட வண்ணம் கீழே அந்த அருவியில் கீழே வருது. அதான் மண்ணார்ந்தன வருவீத்தீரன் மடலை முழவு அதிரும்.
மண்ணை நோக்கி அந்த அருவிகள் வந்து கீழே வந்து அந்த தரையில் தொடும்போது அந்த ஒளியானது முழவு அதிரும் ஓசை. அதான் முழவுங்கிறது ஒரு அது பரவசமே ஒரு அந்த காலத்து ஒரு வாத்தியம். அதே அந்த முழவு அதிருங்கிறது அதோடு இல்லாமல் மழலை முழவு அதிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு இனம் புரியாத மழலை அந்த முழவு அதிர மாதிரி ஒரு கேட்குதான். அதான் மண்ணார்ந்தன வரிவேத்திரன் மடலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. அது இவ்வளோ அழகு சூழ்ந்த அந்த இடத்துல உள்ள அண்ணாமலையை தொழுபவர்கள் வினையெல்லாம் தவறாது கெடும் என்பதுதான் இந்த பாடலுக்கு உள்ள கருத்து. அடுத்த பாடலை பார்க்கும்போது, தேமாங்கனி கடுவன் கோல விடுகொம்போடு தீண்டி, தேமாங்கனி கடுவன் கோல விடுகொம்போடு தீண்டி, தூமாமழை துருகன் மீசை திருநுண்டுளி சிதற, தூமாமழை துருகன் மீசை சிறுநுந்துளி சிதற, ஆமாம் வீணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்குழல் புனை சேவடி நினைவார் வீணை இளரே. மாமரத்து கிளையில் இருக்கிற அந்த மாங்கனியை அப்படி வளைச்சி அந்த ஒரு கிளையிலேருந்து உட்காந்து கீழே ஒரு இதில் தொங்குற அந்த மாங்கனியை வளைச்சி அந்த மாம்பழத்தை உடைச்சிட்டு விடும்போது அந்த கொம்பு, அந்த கொம்பு, அந்த மரக்கிளை, அந்த சின்ன கிளை, அந்த மாம்பழம் பறித்ததுக்கப்புறம் அந்த நுனி இருக்கு இல்லையா, அது அப்படி ஓடி அடிக்குதான். அந்த சாரை அது வந்து பக்கத்தில் இருக்கிற மலைப்பாறைகளில் மழை பெய்கிற மாதிரி ஒரு ஒரு இது ஒரு காணப்படுவது, மழை பொழிவது போல் தெரியறதால அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்த காட்டு பசுக்கள்லாம் ஐயோ அது மழையோ, மழை வருதே, மழை பெய்தோ என கருதி மர நிழலை அடைய பொழில்களுடைய அண்ணாமலை இறைவனின் அழகிய மலர் போன்றனமும் வீரக்கழல் அணிந்தவனுமான சிவந்த திருவடிகளே நினைவார் வினை இலராவார். அதான் ஆமாம் தூமாம், அதாவது தேமாங்கனி கடுவன் கொலை, கடுவன்னா குரங்கு, அந்த தேமாங்க மணி இந்த மாம்பழத்தை மரத்தை அந்த கிளையிலேருந்து ஒடிச்சு மாம்பழத்தை எடுத்துருச்சு. அந்த இழுத்து அந்த மாம்பழத்தை பறித்த உடனே அந்த கிளை திருப்பி அந்த பொசிஷனுக்கு போகும்போது அந்த அதுலேருந்து அந்த துளியெல்லாம் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற பாறையெல்லாம் அப்படியே படுது. அது வந்து மழை பெய்தோன்னு நினச்சிக்கிட்டு அங்கே மழையோன்று நினச்சி அந்த அங்கே மேய்ஞ்சிட்ருக்கிற மாடுகள் மழை அதெல்லாம் வந்து மழையோன்னு நினச்சி மர நிழலில் வந்து அணைதான். ஆமாம் பிணை, ஆமாம் பிணை அழகிய மலர்கள் அடையும் பொழில்களை உடைய அண்ணாமலை இறைவன். ஆமாம் பிணைனா அதான் காட்டு பசு, அந்த பசுக்கள் ஆமாம் பிணை அணையும் பொழில் அந்த மழை பெய்தோன்னு நினச்சிக்கிட்டு அந்த காட்டு பசுக்கள் எல்லாம் அந்த மரநிழலில் அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல். பூமாங்கடல் அழகிய மலர் போன்ற வீரக்கடல் பூமாங்கடல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. அதாவது மலர்கள் அழகிய மலர்கள் போன்ற வீரக்கடல் அணிந்தவனுமான சிவந்த திருவடிகளை நினைவார் வினையிலராவர். இந்த அங்கே இருக்கிற அந்த எம்பெருமானை நினைஞ்சு ரொம்ப திருவடிகளை நினைந்தால் வினை நம்ம வினைகள் அறுக்கப்படும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். அடுத்த பாடலுக்கு போகும்போது பீலிமயில் பெடையோடுரு பொழிற் சூழ்கழை முத்தம் பீலிமயில் பெடையோடுரை பொழிற் சூழ்கழை முத்தம் சூழிம் மணி தரைமேனீரை சொரியும் வீரி சாரல் பீலிமயில் பெடையோடுரை பொழிசூழ்கழை முத்தம் சூழிம் மணி தரைமேனீரை சொரியும் வீரி சாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல். ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல். காலன் வழி தொலை சேவடி தொடுவாரண புகழே. பீலிம் மயில்னா மயிலோட தோகை, மயிலிறகுன்னு சொல்கிறோம்ல, அந்த மயிலிறகு தான் பீலிம்பாங்க, பீலின்னு சொல்கிறது. தோகைகளோடு கூடிய அந்த பீலிம் மயில் பெடையோடு அந்த தோகையுள்ள ஆண் பெண் ஆண் மயில்களோடு பெண் மயில்களும் சேர்ந்து உறையும் பொழில் சூழ்ந்ததும், மூங்கில்கள் சூழிம் மணி தரைமை மணி சொரியும், அந்த சூழிம் மணி மூங்கில்கள் சூழ் கொண்டு உதிர்க்கும் முத்துக்கள் நிறைந்து சொரிவதும், மலைப்பகுதிகளில் நீர்த்துளிகளோடு கூடிய மேகங்கள் தவழும் ஆழிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. நீர்த்துளிகளோடு கூடிய மேகங்கள் தவழும் பொழில்களை உடையதுமாகிய அண்ணாமலை இறைவனின் காலனது வலிமையை தகர்த்த சிவந்த திருவடிகளை தொழுவார் மேலன புகழ். தொழுவார் மேலன புகழ். நீ அது எது திருவடியால் வெட்டி உதைத்ததால் அது காலனை வந்து அவரோட திருவடியால் ஓங்கி உதைச்சார் இல்லையா, அதை இங்கே சொல்கிறாங்க. அடுத்த பாடல்லையும் பார்த்துருவோமா? அடுத்த பாடல். உதிரும் மயிர் உதிரும் மயிரோடு உதிரும் மயிர் இடுவெண்டலை களனா உலகெல்லாம். உதிரும் மயிர் இடுவெண்டலை களனா உலகெல்லாம். எதிரும் பலி உணலாகவும் நெருதேறுவதல்லால் முதிரும் சடை இனவெண் பூரை முடிமேல் கோல அடிமேல் அதிரும் கடல் அடிகட்டிடம் அண்ணாமலை அதுவே. அந்த பிரம்மனோட தலை ஓட்டில் தானே சிவபெருமான் இந்த பலி கேட்டு போயிட்டுருக்கார். உடலிலிருந்து பிரிக்கப்பட்ட மயிர் நீங்கிய பிரமனோட வெண்மையான தலையோட்டை தான் உண்கலனாக கொண்டு அதில் தான் அவர் பலி பிச்சை ஏற்கிறார். உலகெங்கும் திரிந்து ஏற்கும் பலியை உணவாக கொள்ளுதற்கு, பலினா அந்த அந்த பிரமனோட மண்டை ஓட்டில் தான் அவர் ஒவ்வொரு வீடாக போய் அந்த பிச்சை எடுத்து அந்த உணவை உணவாக கொள்வதற்கு எருதேறியை வருவதோடு முதிரும் சடை இளவெண்பிறை முடிமேல் கொள வடிமேல் ஏறி வருவது முதிர்ந்த சடையின் முதிரும் சடையின் வெண்பிறை முடிமேல் கொள வடிமேல், முதிர்ந்த சடையின் மீது வெண்பிறையை சூடி திருவடிகளால் அதிரும் வீரக்கழல்களோடு விளங்கும். முதிரும் சடை இளவெண்பிறை முடிமேல் கொள வடிமேல் அதிரும் கடல் அடிகட்கிடும். அதிரும்னா அப்படி அப்படி வரும்போது அந்த அப்படி நடந்து வர்றது அதிரும், அதுவும் அதிர்ந்து அதிரும் அதிரும் கடல் அடி, அந்த கால் அடி அப்படி அது நடந்து வரும்போது அதிர்தான். அதிரும் கடல் அடிகட்டிடம் அண்ணாமலை அதுவே அப்படிங்கிறார். சிவபெருமானுக்குரிய இடம் திருவண்ணாமலை ஆகும் அப்படின்னு இந்த பாடலில் அருமையாக எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அடுத்த பாடலை நம்ம பார்க்கும்போது மரவஞ்சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி, மரவஞ்சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி, அரவம் செய்ய முறவம் படும் அண்ணாமலை அண்ணல், அரவம் செய்ய முறவம் படும் அண்ணாமலை அண்ணல், உறவம் சடை உளவும் புனல் உடலானதும் ஓரார், உறவம் சடை உளவும் புனல் உடலானதும் ஓரார், குரவம் காமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவி, வெண்கடம்ப மரம் சிலை முத்து மிக்க மணிகள், மிகுதியான மணிகள் ஆகியவற்றை உந்தி வரும் வெண்மையான அருவிகள் பறை போல ஆரவாரம் செய்யும். அதான் மரவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முறவம்படும் அண்ணாமலை அண்ணல். ஆரவாரம் பறை, அந்த வெண்மையான அருவிகள் பறை போல ஆரவாரம் செய்யும் திருவண்ணாமலையில் விளங்கும் அண்ணனாகிய சிவபெருமான் சடையில் பாம்பும் கங்கையும் உடனாயிருந்து உலவுவதை ஓராமல் குறாமணம் கமழும் குறாமணம்னா அது ஒரு மலர், அதை தான் மனம், குறாமணம் கமழும் மென்மையான கூந்தலை உடைய உமை அம்மையை தழுவுதல் நன்றோ. அதுதான் அரவம் செய்ய முறவம்படும் அண்ணாமலை அண்ணல் உறவும் சடை உளவும் புனல் உடனானதும் ஓரார் குறவங்கமல். குறவங்கமல்னா அது ஒரு அந்த காலத்தில் இருந்தால் ஒரு குறவங்கிறது ஒரு மலர், குறவங்கமல் அவ்வளோ வாசனையாக இருக்கும் அது. குறவங்கமல் நறுமென்குழல், அந்த மலரை வச்சிருக்கிறதால அந்த மென்குழல் அதுவும் அந்த மென்குழலே நறுமையான மரம் அவசியம் தான். குறவங்கமல் நறுமென்குழல் உமை புல்குதல் குணமே, கூந்தலை உடைய உமையாமரை உமை புல்குதல் உமையாரே தழுவுதல் நன்றோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட போட்டு அந்த அழகாக முடிச்சிருக்காரு நம்ம திருஞான சம்பந்தர். மேலும் உள்ள பாடல்களை அடுத்த பதிவில் காணும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நலம்பாடி. திருச்சிற்றம்பலம்.